Garuda World, myself Srinidhi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 10th CBSE இங்கிலீஷில் fog அப்படிங்கிற கவிதையை பற்றி பார்க்கலாம். இதை எழுதினவர் பார்த்தோன்னா கார்ல் சாண்ட்பர்க் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதை வந்து அவர் மூடு பனி, அதாவது இந்த மூடு பனியை வந்து பூனையோட வந்து ஒப்பிடுறாரு. எப்படி ஒரு பூனை வந்து ஒரு இடத்துல வந்து அமைதியாக யாருக்குமே தெரியாமல் வந்து உட்காருது, அதே மாதிரி யாருக்குமே தெரியாமல் அது காணாமல் போயிடுது. எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, எப்படி போணுச்சுன்னு தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த பனியும் வந்து அமைதியாக ஒரு பூனை மாதிரி வந்து அப்படியே ஒட்டுமொத்த நகரத்தையுமே வந்து மூழ்கடிச்சிருது. அது மாதிரி கொஞ்ச நேரத்தில் வந்து எப்படி தான் காணாமல் போகுதுன்னு தெரியல, அழகாக தெளிவாக்கிடுது அப்படின்றத வந்து ஒரு பூனையோட மூடு பனியை வந்து ஒரு ஒப்பிடுறாரு. பூனை எப்படி மெதுவாக வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். திடீர்னு பார்த்தா அது வந்து போன சுவடும் தெரியாது, வந்த சுவடும் தெரியாது இல்லையா? அந்த மாதிரி வந்து இந்த பனியும் வந்து நகரத்தை முழுக்க சூழ்ந்துருது. பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அது காணாமல் போயிடுது அப்படிங்கிறத தான் வந்து ஒப்பிட்டு சொல்கிறாரு. ஒரு பூனையோட ஒரு பனியை வந்து ஒப்பிடுறாரு. இது எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, பனி அமைதியாக இருக்குது, சத்தம் இல்லாமல் வருது, அதே மாதிரி சத்தம் இல்லாமல் போயிடுது. அதே மாதிரி ஒரு பூனை வந்து என்ன செய்யுது, அதனுடைய பாதங்களே ரொம்ப மென்மையாக இருக்கும், அது வர்ற சத்தமே தெரியாது. ஒரு இடத்துல வந்து அது உட்காரும். அதுக்கப்புறம் என்ன, அது சத்தம் போட்டால் தான் தெரியும் நம்ம இந்த இடத்துல பூனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து அது வந்து காணாமல் போயிடும், அதாவது டக்குன்னு மறைஞ்சு போயிடும். எப்படி போணுச்சுனே தெரியாத அளவுக்கு அந்த பூனை வந்து இறக்கி போயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த பனி அப்படிங்கிறது வந்து வந்த சுவடும் தெரியாமல் போன சுவடும் தெரியாமல் போயிடுது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறாரு. பனி அப்படிங்கிறது வந்து ஒரு இயற்கையுடைய ஒரு மர்மமான விஷயமா இந்த கவிஞர் வந்து பார்க்கிறாரு. இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து பூனையை வந்து ஒப்பிட்டு சொல்கிறாரு. என்ன லாஸ்ட்டில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து அமைதியாக வரும், அதுக்கப்புறம் வந்து அது வந்து என்ன செய்யும், அதே மாதிரி அமைதியாக அது காணாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஆத்தர் வந்து சொல்கிறாரு. Thank you.